இயற்கைக்கு நிகர் இயற்கை மட்டும்தான். இந்த பூந்தோட்டத்தை பாருங்க, இங்கே போயிட்டு விளையாட்டு வரானுங்க.
விளையாடி எங்கேயோ விளையாடிட்டு வரான்.
அது பாம்புங்கெல்லாம் நிறைய வரும். கொட்டாங்கச்சியில் போட்டு காய்ச்சுவாங்க. கா குழந்தையில கொட்டாங்கச்சியில் போட்டு காய்ச்சி தேன் கிடைக்குமா உங்ககிட்ட? வா, இதான் நான் சொன்ன திருத்தணி கன்னிங்க கோயில். வாயா, வாழ்த்தனத்தை ஊர்ல காட்டுற மாதிரிலாம் இங்க காட்டாத.
என்ன இவரு இது ஒரு ஏதோ சாப்பிட்றதுக்கு கொடுக்குறாரு போல.
பிஸ்கெட் பாக்கெட் கொடுக்குறாரு. ஒரு மாதிரி அவனை பார்த்தா எனக்கே பயமாக்குது.
எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன்.
அப்புறம்
பெத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க.
இயற்கைக்கு நிகர் இயற்கை மட்டும்தான்.
இது இதுதான் திருத்தணி மலையாவா? ஆ, ஓ, இதான் இது சொன்னீங்களா?
இல்லைங்க, இது இல்லை திருத்தணி மலை, கனிகாபுரம் ரோடு. இந்த பூந்தோட்டத்தை பாருங்க.
செம்மையா இருந்துச்சு.
இயற்கை அவன் படைக்கையில இடையில் இவன் பிரிப்பதென்ன?
இன்னும் தனியாக
அது இருப்பாங்க நிறைய. அங்கங்க அந்த ஆடுங்களை மேய்ச்சிக்கின்னு மாடுங்களை மேய்ச்சிக்கின்னு.
என்ன அது கீழே போட்டோம்.
அதுவா சேனக்கிழங்குன்னு நினைக்கிறேன், சேப்பங்கிழங்கு.
நாம எங்க போயிட்டு இருக்கோம்?
திருத்தணி நோக்கி போகிறோம் சார். இது ஒரு புறக்க பாதை.
அப்படி வரியா?
இடம் நல்லா இருக்கும், அருமையா. மொத்தமே மலை தான்.
இல்ல, இது இப்போ இங்கேருந்து மலை ஏற ஆரம்பிக்குதா?
ஆமாம், இங்கேருந்து மலை ஸ்டார்ட் ஆகிடும்.
ஆ, இங்கேருந்து
பசங்க பாருங்க, அரட்டடிச்சுட்டு வரானுங்க. எங்கேயோ போயிட்டு விளையாட்டு வரானுங்க.
விளையாடி எங்கேயோ விளையாடிட்டு வரான். கிரவுண்டு கூட இருக்கா?
இந்த பக்கம் போயிட்டு விளையாடுவானுங்க. அவனுங்க நினைக்கிற இடம் கிரவுண்டு தானே, அவங்க தான் இருக்குது. இடம் பாருங்க எப்படி இருக்குது, அருமையா. இங்கே ஆடு மேய்க்கிறவங்க நிறைய ஆடு மேய்ச்சின்னு மாடு மேய்ச்சின்னு இருப்பாங்க. அது பாம்புங்கள்லாம் நிறைய வரும். ம் பாருங்க, ஜம்முன்னு இருக்கும் மலை. நைட்டில் எது வரும் எது போகும்னே தெரியாது, மிருகங்கள்லாம்.
சீக்கிரமா ஷூட் பண்ணிட்டு வெளில போயின்னு போகுது.
ஆமாம் ஆமாம், நம் ஆ போயிடலாம் போயிடலாம்.
இருக்கிற இருக்கிறதுக்குள்ள வெளில போயிடும்.
நம்ம நான் வண்டியில் தான் போயின்னு ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்க ஜம்முன்னு இருக்குது, எப்படி வியூ.
பரவாயில்ல.
பாம்பு மாதிரி ரோடு பாதை வந்து அப்படியே பாம்பு மாதிரி நெடுங்க
ஆ ஆ வளைஞ்சு நெளிஞ்சு அழகாக போகுது பாருங்க. ரெண்டு பக்கம் பாருங்க, எவ்வளோ ஏதாவது வந்தால் கூட தெரியாது.
ஒரு காட்டு பகுதி ரொம்ப ஊட்டிக்கு போகுது.
ஆமாம், வண்டியே முக்குது.
ஆமா ஆமா, தேட ஏற ஆரம்பிச்சு
ஆ அதான் சரியான மோடு. நம்ம அப்படியே ரிவர்ஸில் வந்தோம்னா போயிட்டு ரிட்டன் இதே ரோட்டில் வண்டி ஆஃப் பண்ணிட்டா ரெண்டு கிலோமீட்டர் ஈஸியாக போகும்.
டாப்பிங் போயிடுச்சு. மூணாவது கிட்ட போய் ஏறி நிக்குது.
ஆ அதான் சொல்கிறேன், அந்த அளவுக்கு மேடு பாருங்க எவ்வளோ ஹைட் ஏறுது அது பாட்டுக்கு. இல்லைங்க வண்டியிலே இப்படி திரும்பி நம்ம வந்ததுக்கு ஆப்போசிட்டில் அப்படியே போய் பார்ப்போமா? ச ஆமாம், செம்மையாக இருக்கும்.
திரும்பியா
அதாவது இறங்குற வியூவு, அந்த மேடு எவ்வளோ ஏறணுன்றது நல்லா அழகாக தெரியும்.
போடுறீங்களா? ஏன்டா போடுறீங்க? ஏன்டா போடுறீங்க?
ஆ அப்படியே ஒரு திருப்பு திருப்புங்க பாருங்க. வாங்க அப்படியே ரிவர்ஸ் வாங்க. இப்போ போக போகிறோம் பாருங்க, எவ்வளோ பள்ளன்னு செம்மையாக இருக்கும் பாருங்க.
டவுன் ஆரம்பிச்சா?
ஆ இதை அப்படி கொஞ்சம் இறங்கினோம்னாவே செம்ம டவுனு, சர்ன்னு போவோம், வண்டியை கண்ட்ரோல் பண்ண முடியாது.
ஆமா ஆமா.
ஆ பார்த்தீங்களா எவ்வளோ டவுன் பார்த்தீங்களா? பாருங்க எப்படி நம்ம ஊட்டி கொடைக்கானல் ரோடு மாதிரி அழகாக இருக்கும். டவுன் பாருங்க,
இன்னும் பாருங்க, காடு
காடே தாங்க அது, forest காடு தான். இந்த கொஞ்சம் தொலைவு போங்க, கொஞ்சம் தொலைவு போங்க சொல்கிறேன், கொஞ்சம் தொலைவு போங்க. வண்டியே ஆஃப் பண்ணிட்டுங்க, எப்படி போகும் பாருங்க,
திருங்க திருங்கயா திருங்கயா.
எப்படி போகுதுன்னு பாருங்க. அதுதான் அப்படியே சர்றன்னு இதுலேருந்து இறங்கினே தான் போகும்.
தூள் பண்ணி கருப்பு பொட்டு வைக்கிறது.
பொங்கம் பொங்கம்
சின்ன குழந்தைங்களுக்கு கருப்பு பொட்டு இதில் தான் வைக்கிறது,
ஆ ஏன் பெரியவங்களே வச்சுருந்தாங்களா அந்த காலத்தில் பொட்டே இதுதான்.
இந்த மை மாதிரி இது
ஆ.
மை மாதிரியே தான் இருக்கும்.
பண்ணுறாங்க பாரு, அது கூட இதுதான்.
என்ன முள்ளா இருக்குது ஃபுல்லாக?
சண்டைக்கு வந்து மரம் மொத்தமே முள்ளு தாங்க.
முள் தான்.
அப்படியா?
எப்படி பிடிச்சிக்குது பாருங்க.
ஏங்க அந்த காய் கொஞ்சம் காட்டுங்க.
இதுதாங்க காய்,
அப்படியா? ஆ சரி சரி.
அவரைக்காய் மாதிரியே இருக்கும்.
ஆமாம் ஆமாம், அப்படி தான் இருக்குது.
வேலங்காயின்னு பேர்.
ஆ
இதை எதுலேயோ கொட்டாங்கச்சியில் போட்டு காய்ச்சுவாங்க.
ஆஹா
காய்ச்சினா இது கொஞ்சம் அப்படியே கரேன்னு வரும்.
மை மை வரும்.
ஆஹா, இதுலேயே மை வந்துருமா?
ஆமாம், அதுதான் சின்ன குழந்தையில
சரி சரி சரி. ஆ
விடுவாங்க, பொட்டு விடுவாங்க.
குழந்தைங்களுக்கு அந்த கெமிக்கல் குங்குமம்லாம் வைக்காம இதை வைப்பாங்க.
ஆ
வேலங்காய் கிடையாது அது.
வேலை
ஆ
forest
ஆ
காசு இல்லைங்க.
மலை பாசு பாசி வச்சிருந்தால செடிங்க.
அப்படியா? இது வேலங்காய் கிடையாது.
வேலை வேலை
ஆ இதெல்லாம்
அதாவது குழந்தையில கொட்டாங்கச்சியில் போட்டு காய்ச்சி பொட்டு வைப்பாங்களே, அது வேறவா?
ஆ அது வேறு.
இது வேறு.
அப்ப இது வேற.
இது காட்டுக்கு
மரம்லாம்
அப்படியா? அது எப்படி இருக்கும்?
அது
ஏரில் தான் இருக்காது.
ஏய், அது கூட இது போல தானே இருக்கான் அது.
ஆ ஆ இதே மாதிரி தான் இருக்கும்.
இந்த அவரைக்காய் மாதிரி இருக்கும்.
ஆமா, அது கொட்டை பெருசு கொட்டை பெருசு பெருசா இருக்கும் அது.
ஆ அதே தான், அவரைக்காய் மாதிரி தான் இருக்கும் அது.
அது அவரக்கமா இருக்கும். ஆனா இதுக்குள்ள கொட்டை வருமா?
இந்த மாதிரி இருக்கணும்,
ஆ, அதில் கொட்டை இருக்கும், இதில் கொட்டை இருக்காது.
அதான் அதுல கொட்டை இருக்கும். அந்த ம்
இந்த மாதிரி இருக்கணும். மரமே அந்த கலர்ல இருக்காது. வேலை மரம்
ஆஹா. இது வெளியே நிக்குது இல்ல?
ம்,
மரமே அந்த கலர்ல இருக்காது, கருப்பாக்குது.
ம் ம். அத அந்த கொட்டையை எடுத்து காசு தானம்மா? காயேவா?
காயே தான்.
அது எங்க மரம்
ம் ம்.
வாழ்ந்தா போயிது மரம் தான் கீழே அந்த வாழை மரத்து மரம் மரத்தை வாழ்ந்தா போயிது மொத்தம்
ஆ காய் இல்லை.
மொத்தமே வாழ்ந்தா போயிது அந்த ஏரியில மொத்தம் மொத்தமே வேலை மாதிரி தான் இருக்குது.
ஆஹா. தேன் கிடைக்குமா உங்ககிட்ட?
மொத்தம் நம்ம இது வாரத்தில் நடத்த போதில்லைங்க.
யார் தேன்? கடம்பூர்.
தேன் ஓட்டுற ஆளுங்க கடும்பு தான்.
கடம்பூர் தான்ல? சரி, ஓகே. டேய் வா, இதான் நான் சொன்ன திருத்தணி கன்னிங் கோயில். வாயா.
ஆ,
எவ்வளவு காலம் ஆச்சு இங்க வந்து?
விவசாயம் கொஞ்சம் ஒரு அஞ்சு வருஷம்.
பல வருஷம் ஆயிடுச்சுடா.
அஞ்சு வருஷமே போச்சா? ஆ,
நான் வந்து பத்து வருஷம் மேல.
இவன் வந்து பத்து வருஷமே ஆகுதான்.
ஆ
டேய், உன் வாழ் தனத்தை ஊர்ல காட்டுற மாதிரிலாம் இங்க காட்டாத.
ஆ
இவனை விட வால் பெருசு பெருசாகிறதுலாம் உள்ள இருக்குது.
ம்
அதனால நம்ம வாழை சுருட்டி வச்சுக்கின்னு போனாதான் நல்லது. போன மாதிரி திரும்பி வர முடியும்.
எவ்வளவு கேவலமான பிறவிங்க இல்ல நம்ம.
பெரியவர் இருக்கிறாங்க.
ஆமா, ஆமா. இந்த பக்கம்
ஆஹா.
கண் கொள்ளா காட்சி. இந்த பக்கம் பாருங்க சார்.
ஆ,
இந்த இது கிட்டே இது ஜூம் பண்ணுங்க பாருங்க.
சும்மில் தான் இருக்குது ஆல்ரெடி. என்னமோ சவுண்ட் வந்தது.
அது பாருங்க, அங்க சண்டை பாருங்க,
ஃபைட் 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 ஃபைட்.
அச்சுக்கிறாங்க பாருங்க.
அப்படியா?
ஆ
ஆ, சரி சரி.
ஏய், செம்ம ஃபைட் ஆகுது.
நம்ம பசங்க போறதுங்களா?
நான் தான் சொன்னேன்ல ஏற்கனவே, நம்மளை விட இங்க வால் பெருசு பெருசாக இதெல்லாம் இருக்குதுடா. அது எவ்வளோ எவ்வளோ இருக்குதுங்க பாரு. சும்மா துளி துளி ஒன்று இருந்துங்கன்னு என்ன ஆட்டம் போடுறதுங்க பாருங்க.
எத்தனை பசங்க இதுங்களுக்கு?
எல்லாம் கணக்கு வைக்க கிடையாது.
ஆ.
இதுக்கு முன்ன தாமரை பூவெல்லாம் நிறைய இருக்கு. அதுல இப்ப பூவே காணோம் கூட.
தாமரை இப்பதான் மொக்கு.
தாமரை குளம் தான் இது. தண்ணி நிறைய இருந்ததுன்னா பிரமாதமா இருக்கும்.
ஆமா,
யோ,
எப்படி ஒரு
அது இருக்குது பாரு அந்த குளம். ஆமா.
நான் அவனை சொல்லி தானே கூப்பிட்டு வந்தேன்.
ஆ
இப்ப பாரு, குரங்கு பண்ண சேட்டி அவன் போய் அங்க. டேய், அதெல்லாம் நாலு அடி அஞ்சு அடி ஆயத்துல இருக்குது.
ரெண்டு அடி ஆயிரம் இருக்கலாம்.
அது மொத்தமே காலகாலமா தண்ணி தேங்குற இடம்.
மரம் அருமையா இருக்குதுடா.
மரம் அருமையா இருந்து என்ன பண்ண போற? டேய் டேய் டேய், இப்பதானே சொன்னான் குரங்கு பண்ண சேட்டையெல்லாம் நீ பண்ணி. ஐயோ, நிஜமாவே அப்படி மாற்றாம இருக்குதா? மரத்து மேல ஏற உடனே அதுங்க இனத்தோடவே சேர்ந்துட்டான்.
இங்க வந்தாவே அந்த சேஷ்டை வந்துது பையா.
ஆ?
இங்க வந்தாவே அந்த சேஷ்டை வந்துது. அருமையா இருக்குது பையா.
ஒரு மாதிரி அவனை பார்த்தா எனக்கே பயமாக்குது ஐயா.
என்ன இவரு இது ஒரு ஏதோ க- சாப்பிட்றதுக்கு கொடுக்குறாரு போல.
பிஸ்கெட் பாக்கெட் கொடுக்குறாரு இவரு.
ஓ அப்படியா?
டேய், அது நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போயிடா, நம்ம சொந்தக்காரெல்லாம் வந்துக்கிறாங்க.
அருமையா இருக்குடா.
இறங்கி தொலைடா,
எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன்.
சரி, நான் அப்புறம் வரேன்.
பெத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க.
இறங்குடா கீழே. இந்த குரங்கு சேட்டெல்லாம் பண்ண, யோ அவன் தான் அப்படி பண்றான்னா நீ பிஸ்கெட் பாக்கெட் எடுத்துன்னு குத்துனுங்க பாரு. சரியான ஆசாமிங்க. வா அப்படி போய் சுத்தி பார்க்கலாம். இதெல்லாம் மீன் மாதிரி இருக்கும்.
அந்த குளம் ஆழம் அதிகமா இருக்கும் போல இல்லையா?
ஆஹ் அது குளம்,
அதில் முக்கு பாரு.
ம்.
அதுல நிறைய தாமரை பூவே இருக்குது. அப்படியே போலாம் வாங்க.
இத்துடன் இந்த vlog நிறைவு செய்யப்படுகிறது.
மீண்டும் அடுத்த வரல.